எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். கை வை சக்சஸ். எப்பவுமே வெயிலுக்கு தான் நொங்கு குடிச்சிருப்போம். ஏ இன்னைக்கு மழையில ஜில்லுன்னு பெய்யுற மழையிலையும் நொங்கு குடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலே வேற யாரும் கிடையாது, நாங்க தான் நொங்கு குடிக்கிறதுனா.
மீட்டர் கேட்டு மாப்பிள்ள.
ம் சரி ரைட்.
அம்மா அடிப்பேன் வா.
ஒரு டிஃப்ரெண்டாக தானே இருக்கும்.
அண்ணன்
ஆ மச்சான்,
டேய் இங்கே பேசிட்டு இருக்கேன்டா, அதை கீழே வைடா முதல்ல, உடச்சி போட்டுருவேன்.
எடிட் எடிட் பண்ணி முடிச்சாதானே அடுத்து நீ வீடியோ அப்லோட் பண்ணுவ.
நீ ஒரு மயிரும் முடுங்க, நான் ஐ கொண்டா கொடு. அவர் எடிட் பண்ணுறாராம். போ வா போவோம். நொங்கு.
இப்போ வந்து அதாவது நம்ம இந்த மலை கிளைமேட்டுக்கு நொங்க வெட்டி சர்பத் போட்டு குடிக்க போறோம்.
ஆமாம் அவ்வளோ நுங்கு சர்பத், நொங்கு சர்பத் சொல்லு.
நொங்கு சர்பத், நொங்கு சர்பத் சொல்லு, நீ சொல்லு.
ம் நீ சொல்லு.
ஏய் இந்த டான்ஸ் உனக்கு
கண்ணு மாப்பிள்ள எந்த இருக்கு பாரு, எத்தனை உலக கிடக்கு பாரு. அன்னைக்கா ஒன்று, இன்னைக்கு பாரு ஒன்று ரெண்டு மூணு, மூணு குலை இருக்கு மாப்பிள்ள.
இன்னைக்கு நொங்கு ஒரு புடி.
உனக்கு இந்த கரெக்டாக பார்த்து கூட போட தெரியாது என்ன மாப்பிள்ள?
மாப்பிள்ள நீ சீனியரு, நான் ஜூனியர் தானே.
ஆமாம் நான் சீனியர். ஆமாம் நான் தான் நல்லா போடுவேன். நான் பா பார்த்துக்குங்க பார்த்துங்க போல நான் நல்லா போடுவேங்கிறான்.
தானே ஏற்றுக்க தானே ஏற்றுக்க.
ஆ ஆ மாப்பிள்ள நான் நல்லா போடுவேன், நீ நல்லா எழுப்பில.
ஒன்,
ஆ ஒன் டூ
ஆமாம், ஒன் டூ த்ரீ.
டம்மாள்
அறம் செய்ய விரும்பு.
மொத கொலை ரெடி.
இன்னைக்கு ஒரே அறுவையில நொங்கு அறுத்துருக்கோம்.
நொங்கு அறுத்துருக்கான்.
போன வீடியோல கிட்டத்தட்ட ஒரு முப்பது வாட்டியாவது இழுத்துருப்போம். இன்னைக்கு ஒரே டைம் தான்.
சித்தப்பா
போனட்டும் கொலையிலேயே நொங்கு நொங்கு.
அங்க ஒண்ணு.
பனை மரத்துல ஏறினா நொங்கு, போஸ்ட் மரத்துல ஏறினா சங்கு.
நீ தாரத்து என்ன பண்றீன்னா கீழே ஒன்றா கிடக்கல அதெல்லாம் கொண்டு சித்தப்பா சேர்த்துடுற சரியா?
மாப்பிள்ள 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 ஓல்டு comedy.
பா
பனை மரத்துல ஏறினா நொங்கு, போஸ்ட் மரத்துல ஏறினா சங்கு. எப்படி நீ தான்டா என் பங்கு.
நீ தான்டா என் பங்கு. பாத்தில
எங்க கூட வந்தா இன்னைக்கு கிடைக்கும்.
பார்த்துக்கடா, ஒரு சின்ன கோப்பையை கொண்டு வரணும்னா பார்த்துக்க.
ஆஹா, இந்த மாதிரி சட்டினாத்த நல்லா தண்ணி ஊற்றி எல்லாருக்கும் ஒரு ஏதாவது அள்ளி கொடுக்கலாம் எல்லாருக்குமே தாராளமா.
அவ்வளோ எத்தா தண்டியா இவ்வளோ தண்டியில் சர்வத்து போட்டுடலாங்கிறானே எல்லாருக்குமே.
வீடியோலையும் தெளிவாக தெரியும், போட்டலாம்.
இவ்வளோ தண்டியில் போட்டுடலாம்னு சொல்கிற. ரைட்ரா விட்றா, நீ சொல்லிட்டலாம் மாப்பிள்ள. நீ சொன்னால் மறு பேச்சு கிடையாதுடா. இந்தாடா இன்னைக்கு வாடா,
தாரசாண்டு பேரு
விட்டுறக்கூடாதா?
ம்
ஆ டீ அடா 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 அடா.
வேற லெவலில் இருக்குடா. கொடு, சூசுக்கு ரெடி பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
நிறைய கண்ணு, நிறைய கண்ணு இருக்கு சித்தப்பா.
மாப்பிள்ள இதை வந்து ஸ்பூன் வந்து நோண்டி எடுப்பா இல்லை நான் வெட்டி எடுத்துடவா?
நான் நோண்டுறேன், நான் நோண்டுறேன்.
நீ நோண்டுறியா? சரி நான் நோண்டு தோட்டம் நோண்டு வைப்போம்.
நான் தான் இந்த லிஸ்ட்ல தான் பெரிய ஆளு.
ம்
இங்க பாரு,
என்னடா
குடிக்குமா?
எப்படி நோண்டி இருக்கு பார்த்தியா?
உனக்கு குடிக்கிறக்கா கொடுத்தாங்க.
அளவு இப்போ சூச்சு போடுறோமா மறந்துட்டேன்.
அதை எடுத்து அதுக்குள்ளே போடுறா. அதில் வேறு இவ்வளோ பெரிய பாத்திரத்தை அழகாக உரிச்சு எடுத்தாச்சுப்பா.
சூட் போட்டு குடிக்கணும்.
எத்தனை பேர் நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம், இது வந்து நவம்பர்
பாப்பில அதியா இப்படிதான் கண்ணு பறிச்சு ஊற்ற. கண்ணு எவ்வளோடா ஒரு கண்ணு இப்போ வெளியே வாங்கினா
இன்னைக்கு ஏ சென்னையில இந்த ஒரு கண்ணு பத்து ரூபாங்க. நான்
அப்படி
சாரஸ் அமைதியாரு அமைதியாரு, அப்படி கத்தக்கூடாது. சென்னையில இந்த ஒரு கண்ணு பத்து ரூபா. நான் இருந்து அங்க இருக்கும்போது நொங்கியாக வந்துச்சு, நான் வாங்கி திங்கலான்னு போவேன், பத்து ரூபா வரும்.
இப்போ கிடைக்காது.
ஆனா இப்ப கிடைக்காது. நம்ம உயர் வர வீட்டு முன்னாடியே பனைமரம் இருக்கு. இதை விட்டுட்டு சென்னையில பத்து ரூபாய்க்கு மூணு பேசு நாற்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
வீட்டுக்கு பின்னாடிடா
என்னத்த சொல்ல, எத்தனை பேர் நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம்லாம் நொங்கு சாப்பிடுன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் எப்பவுமே நொங்கு இருக்கு. நான் குடிச்ச உண்மையிலே நல்லா இருக்கு.
எப்போ இருக்கா மாப்பிள்ள
நவம்பர் மாதம் மழையில் நனைவேன் என்றுங்கிற மாதிரி நாங்கள் நவம்பர் மாதம் வந்து நொங்கு குடிக்கிறாளுங்க.
பலூன் தான் போச்சு, திருட்டு போட்டுச்சு.
மண்ணில் கூட
எப்பவுமே வெயிலுக்கு தான் நொங்கு குடிச்சிருப்போம். இன்னைக்கு மழையில ஜில்லுன்னு பெய்யுற மழையிலையும் நொங்கு குடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலே வேற யாரும் கிடையாது, நாங்க தான் நொங்கு குடிக்கிறதுனா. இப்ப நம்ம வந்து இங்க வா இங்க வா, நம்ம குறவடியை முடிப்போம். இப்ப நொங்க இப்படி நோண்டி தின்னுக்கிறோம். எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் சொல்லு, சக்சஸ் எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ், கை வை சக்சஸ். ஆ நீ இப்படி பிஸ்கட் தின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா நொங்கு திங்கல எனக்கு கஷ்டம் மக்கள்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. என்ன வேலை இருக்கு,
அதே மாதிரி வந்துட்டு போச்சு.
பாதி சட்டிக்குள்ள போகுது, பாதி வாய்க்குள்ள போகுது மக்களே. காச்சட்டி தான் வரும்னு நினைக்கிறேன். மழையெல்லாம் மாமா பார்த்தா ஓடிருண்டா. வா மாமா பக்கத்துல இரு, புயல் கூட வராது மாமா பக்கத்துல இருந்தீங்கன்னா.
அவ்வளோ ராசிக்கார மாப்பிள்ள.
ஆமா, எதுக்கு எங்க ஊர்ல மழை பெய்ய மாட்டேங்கி.
ஒரே வெட்டு தான்.
இந்த இந்த கண்ணு.
எப்படி அருமையாக எடுத்துக்க பார்த்தியாரா? போட்டு சர்பத் சர்பத் பாவாடை தாவணியில் பார்த்து டாடா அடா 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 இவ்வளோ வந்துட்டாடா. ஒரு சரி சர்பத்து போடலாம். மாப்பிள்ளை தெளிவாக தான் இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் உணவு திட்டி மாப்பிள்ளை படிச்சுக்கலாம்.
ஒரு மனுஷனை ஒரு மனுஷனை புண்படுத்தினதுக்கு அப்புறம் சாரி கேட்கறது மிகப்பெரிய தவறுங்க.
அதுக்காக ரொம்ப ஆர்வக்குள்ளார வேலை செய்யாது, கரெக்டாக வேலை செய்ய.
அதுக்கு
புண்படுத்தினா தானே சாரி கேட்க முடியும். சும்மா சாரி கேட்டால் லூசுன்னு சொல்ல மாட்டேன். நீ
அதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும்.
என்ன யோசிக்கணும்?
இவ்வளோ நொங்குலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
சர்பத் போட்டு குடிக்க போறோம். ஒட்டு மலையில் சர்பத் நொங்கு கிளாஸ்ல போடுறோம்.
கிளாஸ்ல ஊற்றுறோம். ஒன்று
சிந்தாம மெல்ல அள்ளி மெதுவாக உள்ளே. எனக்கு இதை பார்க்கையில வேற எது மாதிரியே தோணுது, இங்கிலீஷ் படம் மாதிரி.
இப்படியே போட்டுக்கணும் போட்டுக்கிட்டு இருந்தோம் ஏன் நாளை காலைல தான் முடியும்.
ம் ஸோ அதனால லவ லவன்னு கொட்டி விடு, ஊற்றி விடு, லவ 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 லவன்னு.
போய் பெரிய கரண்டி எடுத்துருவா. அப்படி ஊற்ற முடியாது மாப்பிள்ள. ஊற்றுனா ச துவர் உள்ள வரும் மாப்பிள்ள.
நீ ஊத்துறா, நான் பார்த்துக்கிறேன்டா.
அப்படியா? சரி ரைட்.
மாப்பிள மாப்பிள அமெரிக்கன் மூவி மாதிரி இருக்குடா.
அமெரிக்கன் மூவி மாதிரி இருக்கா?
ஆ ஓகே, இதுலேயும் கொஞ்சம் ஊற்றுறோம்.
ஓகே. அடுத்தது ம் கொண்டா
இங்க உள்ளது சிந்தாரு சிந்தாரு மாமா.
ஓகே ஓகே, அமைதியார் அமைதியார். ஓகே மாமா, சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இந்த சர்பத் பாட்டில் ஓப்பன் பண்ணிடலாம். பழக்க தோசையில் அடிச்சிட்டேன்.
பழக்க தோசத்தை சூப்பிட்டேன். அடிக்குது வரும்ல.
வடிது ஏன் இப்போதானே புதுசாக ஓப்பன் பண்ணி ஊத்துற?
ம்
டாடா டாடா, அந்த இறங்குது பார்த்தீங்களா, அந்த கலர்ஃபுல்லா இவ்வளோ அழகா இருக்கு, வேற லெவலு.
அழகா இறங்கணும் மாப்பிள்ள.
இதுலயும் ஊத்துங்க, அதுல மட்டும் கொஞ்சம் கூட இருக்கு. நீங்க கட்டிங் அளவு தெரியாது போல உங்களுக்கு.
நீங்க அது அனுபவசாலி மாப்பிள்ள. ஏய் இருடா, இன்னும் இது போடணும்டா.
நேரம் பாத்துக்கிறேன்.
பாயாசம் மாப்பிள்ள இது.
இது பேர் பாயசமா?
ஆமாம், இதை அப்படியே மேலே தூக்கி விடணும் மாப்பிள்ள.
ஒரு உள்ள விட்டு அடியில விட்டு ஒரு கிண்டு கிண்டி மாப்பிள்ள.
ம் இதுக்கப்புறம் அப்படியே விடி விட மாப்பிள்ள. இரு, இன்னும் இருக்கு. இந்த ஸ்பூன் இருக்கு பார்த்தியா, இது இப்படி உள்ள விடணும்.
ம்
இப்படி டக்கு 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 டக்கு.
இப்போ ஒரிஜினல் ஷூஸ் கடைக்காரர் மாதிரியே மாறிட்டான் மாப்பிள்ள வந்து.
இது ஐஸ் மாதிரி இந்த கலர் மாதிரி இருக்கும்.
ஆ
ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல மாப்பிள்ள. வடிய விடாத மாப்பிள்ள,
வடி விட்டு அடிச்சிருந்தா அவன் நல்லா இருக்கும். சர்பத் ரெடி மாப்பிள்ள.
ஜூஸ் கலர் மாதிரி இருக்கு.
நொங்கு சர்பத் ரெடி.
சீ தட்டி விட்டுறாதியே. நெக்ஸ்ட் வீடியோக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கேமராமேனுக்கு என்ன வேலை? டேய், அதாவது கஷ்டப்பட்டு பண்றதெல்லாம் நாங்க குடிக்கிறது எப்படி இருக்கு?
ஓகேடா. அழகா.
டேஸ்ட் பண்ணுவோம்.
ஏய் வீடியோ.
ரிவ்யூ நாங்க தான்டா கொடுக்கணும்
எனக்கு
மக்களே. இது உங்க சர்பத் மாதிரி இல்ல, உண்மையிலே ஜெல்லு மாதிரி இருக்கு. வேற லெவலு டேஸ்ட்.
எனக்கு எனக்கு
ஜெல்லி குழந்தைங்களை சாப்பிடுங்கல்ல, வேற லெவலா இருக்கு, தரம் செம்மையா இருக்கு.
இப்போ நீங்க ரெண்டு பேர் பண்றவங்க நல்லா தெரியுதுண்ணா. ஆ இப்படி ஆட்களையும் வச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. முடியல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நொங்கு சர்பத் இப்படிலாம் ரெடி பண்ண முடியாது. இப்படிலாம் வந்து கேமராமேன் வந்து தின்னோம்னா ரெடி பண்ண முடியாது.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்படி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணணும்னா இப்படி சட்டியை வைக்கணும். ஆ இந்த இருக்கா அந்த பாயசத்தை இப்படி ஊற்றணும். ஆ அடுத்து எங்கடா அந்த பாட்டில்? ஆ இந்த பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா? இதை திறந்து ச சரசரன்னு ஊற்றிடணும். உங்களை மாதிரி ஆளு அழகா இருக்குன்னு செஞ்சேன் பார்த்தியா?
அதாவது நாங்க சூ நொங்கு வெட்டுறோம் இன்னைக்கு. நொங்கு போ நொங்கு இன்னைக்கு நொங்கு சூஸ் அப்படின்னு நொங்கு வெட்டினோம். நாங்க வெட்டும் போது கிரௌடை பார்த்தீங்கன்னா மூணே மூணு பேர், குட்டி பையனை சேர்த்து நாலு பேர். இப்ப இருபது பேர் இருக்காங்க. நல்ல வேளை கடவுள் விஷயமா எவ்வளவு ஒரு அரை சட்டி நொங்கு வந்துருச்சு, ஒரு கால் சட்டி நொங்கு வந்துருச்சு.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஸோ அதனால நம்ம இன்னைக்கு நம்ம டேஸ்ட் பார்த்தாச்சு, கொடுத்தாச்சு, குடிச்சாச்சு. ரொம்ப அற்புதமா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க எதிர்பார்த்ததோட வேற லெவலு. நீங்களும் வீட்டுல இதே மாதிரி உங்க ஊர் இப்ப எல்லார் ஊர்லயும் இந்த சீசன் நொங்கு இருக்கானுங்கிறது டவுட்டு இல்லை அப்படின்னா கோடை டயத்துல இந்த மாதிரி நொங்கு ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு இப்பயே குடிக்கணும் போல தோணுச்சுன்னா எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் பிளான் பண்ணி கண்டிப்பா நொங்கு ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். ஓகே ஓகே பாய், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.